அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நின்ற இடத்தின் ரகசியம். சூரியன் நின்ற இடத்தின் ரகசியம் பிளஸ் சூரியன் பார்க்கின்ற இடத்தின் ரகசியம். சூரியன் நின்ற இடம் எதுவாக இருந்தாலும் அந்த சூரியனால் யார் லக்ஸுரிஸை அடைய போறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு உண்டு. ஏன்னா இந்த பவர்ஃபுல் ஒரு ஒளி கிரகம் வந்து சூரியன். இந்த சூரியன் பார்க்கக்கூடிய இடம், நிற்கக்கூடிய இடம் வந்து உங்களை வந்து என்ன சொன்னான்னா வெளிச்சம் போட்டு காட்டும். நிற்கக்கூடிய இடம் உங்களை வெளிச்சம் போட்டு காட்டும். ஓ, நீங்க தானா, அது எந்த இடம் அப்படின்னா உங்களுக்கு லக்கணத்திலிருந்து எத்தனாம் இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு பயங்கரமான ஒரு டியூப் லைட் வந்து 1000 வாட்ஸ் கட்டியிருக்கு. அதுல நீங்க அங்கிருந்துட்டு எங்கிருந்து பார்த்தாலும் வந்து நீங்க என்ன செஞ்சாலும் உங்களுடைய அந்த இடத்துல வந்து நீங்கள் தவறு பண்ண முடியாது. ஆமா, வெளிச்சத்தை வந்து அங்க கொண்டு போய் வச்ச பிறகு என்ன சொல்றான்னா வந்து, அதாவது வந்து தவறுக்கு இருட்டு தானே வந்து துணை நிற்க முடியும். தவறுக்கு வந்து என்ன சொன்னா டியூப் லைட்டை போட்டுட்டு வந்து என்ன சொன்னான்னா, அந்த வடிவேலு ஒரு படத்துல வந்து 101வது திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டு எங்க போறோம்னு சொல்லிட்டு வச்சிருப்பான். கரெக்டா வந்து துப்பாக்கியோட எல்லாம் இருக்கிற மாதிரி ஆயிரும். இதுதான். அப்ப சூரியன் நின்ற இடத்தில் நாம் தவறு செய்ய முடியாது. தவறு செய்ய முடியாது. தவறு செய்தோம் என்று சொன்னால் நாம் மாட்டிக்கொள்வோம். ஏன்னா அது வந்து அந்த வெளிச்சமே காட்டி கொடுத்துரும். இப்ப நான் பேச வர்ற ஒரு சப்ஜெக்டோடைய நிலை என்னன்னா, சூரியன் நின்ற இடத்துல இருந்து ஏழாவது வாரம் வகுப்பார் இல்லையா, அந்த இடம் ஒரு லக்கி இடம். இது யாருக்கும் தெரியாது. இப்ப என்னுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா, எனக்கு சூரியன் பார்க்கின்ற இடத்தில் என்னுடைய சூரியனால் யார் லக்கி அடைஞ்சிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா, அதை நல்லா பரிச்சித்து பார்க்கணும். ஓ அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் வரும். நம்மளுடைய வெளிச்சத்தால் நமக்கு பிறந்த மாதத்தின்படி நாம் வந்து அந்த மாதத்துல வந்து பிறந்த மாதத்தின்படி அந்த மாதத்தில் வந்து என்ன சொல்றான்னா நாம் வந்து பிராங்கா இருக்கணும்.
நாம வந்து அதுல கபடு சூது அப்படி இப்படி அப்படின்னு இருக்கவே கூடாது. எனக்கு லக்கணத்துல சூரியன் ஒரே ஜெனூன் தான். ஐயா நான் வந்து கரெக்டா பேசுவேன், ரொம்ப ஜெனூனா இருப்பேன். என்கிட்ட வந்து யாரும் வந்து ஒன்றும் இது பண்ண முடியாது. அப்போ வந்து இந்த ஆள் கராரா பேசுவான், ஐயா இவன்கிட்ட போய் வந்து பண்ண முடியாது, போய் ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பார்க்க மாட்டேன், இவ்வளோ ரூபான்னா இவ்வளோ ரூபா தான், இப்படித்தான்னா இப்படித்தான் இப்படின்றவேன். ஏன்னா லக்கணத்துல சூரியன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்னுடைய குணாதிசயம் இப்படித்தான் ஐயா, நான் இதுதான் ஃப்ராங்க்னஸ். 500 ரூபானா 500 ரூபாய் தான், 1000 ரூபாய்னா அந்த கட்டன் ரேட் இருக்கும், எந்த வித மாற்று கருத்தை வச்சுக்கிட மாட்டேன். வேண்டான்னா போய்யா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். இந்த சூரியன் பார்க்கின்ற இடத்துல 7ஆம் இடத்துல வச்சுக்கா, என்னைக்கு மனைவி வந்து அந்த அம்மாவுக்கு தான் பெருமை. ஏழாவது பார்வையை பார்த்துறாரு. ஏழாவது பார்வையாக சூரியன் வந்து லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தை பார்க்கும்போது மனைவிக்கு யோகம்ட்டான், நமக்கு யோகம் இல்லை. எதுனாலும் கடைசியில வந்து சூரியன் பார்க்கின்ற இடத்திற்குண்டான காரக உறவு 100% வின் பண்ணிரும், உறுதியா வின் பண்ணிரும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. எந்த வித மாற்று, அது லக்கணத்துக்கு எந்த இடம்னு பார்த்துக்கிடுங்க. லக்கணத்துக்கு எந்த இடம்னு பார்த்துக்கிடுங்க. ஒருத்தருக்கு லக்கணத்துக்கு 4ல சூரியன் இருக்காரா, அவர் 10ஆம் பாவத்தில் வந்து பயங்கரமான யோகசாலியாக வருவார். ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்து அவன் 7வது பார்வையை 10ஆம் இடத்தை பார்த்துருவான். சூப்பரான யோகம். 10ஆம் பாவத்தால் பயங்கரமான யோகத்தை அடைவார். லக்கணத்தில் இருந்தால் மனைவி யோகசாலி. 8ஆம் இடத்தில் இருந்தால் தன குடும்பஸ்தானம் யோகமானது. என்னடா 8ஆம் இடத்து, ஆமையா 8ஆம் இடத்துல இருந்து ரெண்டாவது பாரு, 2ஆம் இடத்தை பார்த்துருவார்ல. அப்ப பிரைட்னஸ் 2ஆம் இடம், வெளிச்சம் சூப்பரா இருக்கும். லக்கணத்து 9ஆம் இடத்துல இருந்து 7வது பார்வையை பார்த்தான்னு என்ன சொல்றான்னா 3ஆம் இடத்தை பார்த்துருவார். புகழ் கீர்த்தி ஸ்தானத்தோடு இருப்பான், கண்டிப்பா இருப்பான். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப அவர் நிற்கின்ற இடத்தில் இருந்து 7வது பார்வையாக பார்க்கின்ற இடத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டால் இரட்ட சந்தோஷம், இரட்ட சந்தோஷம். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது, மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது வந்து ஒரு குழந்தைக்கு வந்து என்ன சொன்னா 3ஆம் இடத்துல சூரியன், 7வது பார்வை 9ஆம் இடத்தை பார்க்கலாம். கடைசி வரைக்கும் தகப்பனார் யோகசாலி அந்த குழந்தையால். அந்த குழந்தையை வந்து அந்த குழந்தைக்கு வந்து என்ன சொல்றான்னா என்ன தேவையோ அந்த தேவையை வந்து தகப்பனார் வந்து அப்படி லேசா ஓகே அப்படின்னு சொல்லிட்டா தகப்பனார் வந்து யோகசாலியை மாறிடுவார். ஏன்னா அந்த எந்த தகப்பனுக்கு யோகத்தை கொடுக்கின்ற குழந்தையாக வரணும். 3ஆம் இடத்துல சூரியன் தானே 9ஆம் இடத்தை பார்த்துருவார்.
கண்டிப்பாக. அப்ப தகப்பனார் வந்து வலிமையா இருப்பார். நல்லா செக் பண்ணி பாருங்க. தகப்பனார் வலிமையா இருப்பார். தகப்பனார் இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு பயங்கரமான யோகம். அதே சமயத்துல 10ஆம் இடத்தில் சூரியன் இருந்து நாலாம் இடத்தை பார்த்துட்டாருன்னா கண்டிப்பாக குடும்பம் வந்து என்ன சொன்னா யோகமாக இருக்கும். தாய் நல்லா இருப்பா, தாய் திடகாத்திரமாக இருப்பா. 4ஆம் இடம் என்பது குடும்பம். 11ஆம் இடத்திலிருந்து 7வது பார்வையை 5ஆம் இடத்தை பார்த்து விட்டால் புத்திரர்கள் யோகசாலிகள். 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்த்து விட்டால் உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னு உங்களுடைய எதிரி வலிமையாயிருவாங்க. அப்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இங்க இருக்கிற பவர்ஸ், இந்த பார்வையுடைய பவர்ஸ் 6ஆம் இடத்துல விழுகுது. அப்ப 6ஆம் இடத்துல விழுகும் போது நம்ம என்ன சொல்றோம்னா அந்த இடம் வலிமையாகுதுன்னே பொதுவான விதி ஆயிருச்சு. அப்ப அந்த இடத்தில் வந்து பொதுவாக கிரகங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. அந்த கிரகம் வந்து வலிமையாயிரும். அது நமக்கு சாதகமான கிரகமாக இருந்தால் நமக்கு சாதகத்தை கொடுக்கும். பாதகமான கிரகம் இருந்தால் பாதகத்தை தானே கொடுக்கும். அப்ப இதெல்லாம் கணக்கு. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் சூரியன் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதிலிருந்து 7ஆம் இடம் எதுவோ அது உங்களுக்கு லக்கணத்திற்கு எதுவோ அந்த இடம் என்னைக்குமே வந்து காலத்திற்கும் உங்களுடைய சக்தியால், ஏன்னா உங்களுடைய சூரிய சக்தியால் அந்த கட்டம் வந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த உறவு தெரிஞ்சுக்கிடணும். ஓ, இவருக்கு சூரியன் இந்த இடத்துல இருக்கிற காரணத்தினால நமக்கு யோகமா அப்படின்னு சொல்லிட்டு கணம் பண்ணணும். ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற அந்த ஒளி சக்தி இன்னொருத்தருக்கு போய் கிடைச்சது. அப்ப உங்களின் அதிர்ஷ்டத்தை பெறுவது யார்? மனைவியா, குழந்தையா? இப்படிங்கிறத நீங்க செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி ஒரு அம்மாவுக்கு வந்து என்ன சொன்னா லக்னத்துக்கு 7ல சூரியன், லக்னத்திற்கு 7ல சூரியன். அப்ப லக்னத்துக்கு 7ல சூரியன் அப்படின்னு சொல்லி வரும்போது லக்னமே வந்து என்ன சொல்றேன், லக்னத்துக்கு 7ல சூரியன் இருந்து லக்னத்தை பாத்துறதுனால என்னைக்குமே அந்த அம்மா வந்து என்ன சொன்னான்னா வந்து தான் வந்து ஒரு மகாராணி மாதிரியே இருக்கும். லக்னத்துக்கு 7ல சூரியன் இருக்கு, லக்னத்தை பார்க்குது, அந்த அம்மா ஒரு மகாராணி மாதிரியே தன்னை எதுவுமே விட்டு கொடுக்காத மாதிரி நான் அப்படித்தான் அப்படின்ட்டு இருக்கும். ரைட்டு, உனக்கு மண்டக்கண்ணை வந்து இருக்கிறது இருக்கு. ஏன்னா உன்னுடைய அதாவது வந்து 7ஆம் இடத்துல இருந்தா தான் சுயத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும். 8ஆம் இடத்துல இருந்தா 2ஆம் இடத்துக்கு ஹெல்ப் பண்ணிடுவாரு. 3ஆம் இடத்துல இருந்தா 9ஆம் இடத்துக்கு ஹெல்ப் பண்ணிடுவாரு. 4ஆம் இடத்துல இருந்தா 10ஆம் இடத்துக்கு, 5ஆம் இடத்துல இருந்தா 11ஆம் இடத்துக்கு, 6ஆம் இடத்துல இருந்தா 12ஆம் இடத்துக்கு ஹெல்ப் பண்ணிடுவாரு. 7ஆம் இடத்தில் இருந்தால் லக்கணத்திற்கு ஹெல்ப் பண்ணிடுவார்.
ஏழாம் இடத்துல இருந்தா லக்கணம். அந்த பாவம் என்ன வருதுன்னு பார்த்துடுங்க. இப்படியெல்லாம் சூரியனுடைய சக்தியால் பெரிய வெற்றியை பெறக்கூடிய சக்தி உங்களுக்கு எது என்று அந்த இடத்தை வந்து என்ன சொல்றான்னா, உங்களுக்கு அது ஒரு அமுத சுரபி. சூரியன் கொடுக்கக்கூடிய அமுத சுரபியை வாங்கக்கூடியது யார் அப்படின்னா அது யார் எனக்கு தெரியுதா? யாரு? அது வந்து அந்த கடாட்சம் வந்து உங்க கட்டத்துக்குள்ளே தான் இருக்கு. உங்க கட்டத்துக்குள்ளதான் சூரியன் நின்ற இடம். நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். அதுதான் பெரிய பிரச்சனைக்குரியது. சூரியன் நின்ற இடத்துல நீ ஜாக்கிரதையா இரு. நாலாம் இடத்துல இருந்ததுன்னா கற்பு நெறியில் ஒழுக்கமாக இரு. அஞ்சாம் இடத்தில் இருந்தது என்று சொன்னால் பிள்ளைகளை வந்து என்ன சொன்னான்னா, பிள்ளைகள் வந்து என்ன சொன்னா கரெக்டா வச்சுக்கிடணும். ஆறாம் இடத்தில் இருந்தால் என்ன சொன்னா சூப்பர். ஆறாம் இடத்துல சூரியன் இருப்பது நல்லது. 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயனசயன போன ஸ்தானம் உனக்கு சூப்பரா இருக்கும். அப்ப வாழ்க்கையில் வந்து இந்த அதிர்ஷ்டம் என்பது சூரியனால் கிடைக்கக்கூடியது, சூரியனால் கிடைக்கக்கூடியது. அப்ப இந்த சூரியனால் கிடைக்கக்கூடிய இந்த சக்தியை நாம் அனுபவிக்க முடியாது, நாம் அனுபவிக்க முடியாது. எப்பயுமே வரம் கொடுக்கின்றவன் அனுபவித்திருக்கிறானா? வரம் கொடுக்கிறவன் அனுபவிச்சிருக்கிறானா? சிவபெருமான் வரம் கொடுக்கறதுக்கு தகுதியானவர். ஆனால் அதை அவர் அனுபவிக்க முடியாதே. புரோட்டா போடுறவன் நல்லா உட்கார்ந்து நிதானமா சாப்பிடவா முடியும்? நடக்காது. அதை திங்க விட மாட்டான், அவனுக்கு முகத்துல அடிச்சிரும். அப்ப சூரியன் நின்ற இடத்திற்கு எதிரான இடம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அமிர்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இது சத்தியமான உண்மை. ஒருத்தருக்கு மனைவியாக வரலாம், குழந்தையாக வரலாம், இளைய சகோதர ஸ்தானாதிபதியாக வரலாம், 10ஆம் இடமாக வரலாம். 12 இடத்துக்குள்ள ஏதாவது ஒண்ணு இருக்கும். அப்ப அது உங்களால் சுபிட்சம் அடையக்கூடியது. அந்த இடம் வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் சூரியன் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய கட்டத்தில் இருக்கின்றவர். அதற்கு 7ஆம் இடத்திற்கு நீங்கள் வரம் கொடுக்கக்கூடிய ஒரு தயாநிதி, ஒரு தயாநிதி. அது யாரு அப்படின்னு பார்த்துடுங்க. என்னுடைய ஜாதகத்துல மனைவி தான் அந்த யோகத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. என்னுடைய மூத்த குழந்தையுடைய ஜாதகத்தின்படி நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஓகேவா?
அப்ப பையனுடைய ஜாதகத்தின்படி தொழில் ஸ்தானாதிபதியில வந்து வின்னிங். 4ஆம் இடத்தில் சூரியன், 10ஆம் இடத்துல அவன் எதை நினைச்சானோ அது நடந்துருச்சு. ஒரு குழந்தைக்கு 8ஆம் இடத்துல சூரியன், குடும்பம் ஆன பிறகு மாங்கல்யத்தை கழுத்தில் ஏத்திய பிறகு பெரிய யோகசாலி, தன குடும்ப ஸ்தானாதிபதி. தன குடும்பம் யாருக்கு வரும்? கல்யாணம் முடிச்ச பிறகுதானே தனமும் குடும்பமும் வரும். இப்படி தாயா நம்ம வந்து பராசர முனிவர் ஜோதிடத்தை சொல்லியிருக்கிறார். அப்ப பராசர முனிவர் வந்து பிறந்தது பூர நட்சத்திரம். அப்ப நம்ம எப்பயுமே ஜோதிடத்தை ரசிக்க வேண்டும், அள்ளி பருக வேண்டும், ஜோதிடத்தை மதிக்க வேண்டும், ஜோதிடர்களை மதிக்க வேண்டும். ஜோதிடர்களை மதிக்க வேண்டும், மதித்து பார், பெரிய வெற்றி கிடைக்கும். அதனால் சூரியன் நின்ற இடமே, சூரியன் நின்ற இடத்திற்கு 7ஆம் இடம் நீங்கள் பிறருக்கு வரம் கொடுக்கக்கூடிய இடம். அவர்கள் சுபிட்சமாக இருப்பார்கள் என்று கூறி, நீங்களும் பரீட்சித்து பாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பார் ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.